முருகனுக்காக நீங்கள் வழிபாடு செய்யும்போது, கோவிலுக்கு சென்றாலும் சரி, வீட்டில் விரதமிருந்து வழிபாடு செய்தாலும் சரி, சஷ்டி நாட்களில், செவ்வாய்க்கிழமைகளில், கிருத்தி நாட்களில் வழிபாடு செய்யும்போது விநாயகர் வழிபாட்டை முடித்துவிட்டு முதல் முதலில் இந்த பாடலை, கந்தபுராணத்தில் வருகின்ற இந்த ஆறே ஆறு வரியை உச்சரித்துவிட்டு அதன் பிறகே நீங்கள் வழிபாட்டை தொடங்க வேண்டும். முதலில் பாராயணம் செய்ய வேண்டிய கந்தபுராண பாடல். வையம் முழுதும் தொழும் வள்ளல் முருகன் செய்யும் செயல்கள் யாவும் செந்தமிழில் கையுறை கொண்டு கழல்கள் பணிந்திட மெய்யுறு காதலுடன் விளங்கும் எங்கள் ஐயன் அருளால் அனைத்தும் அமையும் வையம் உய்யும் வகை செய்தருள்வாய். பாடலின் பொருள்: உலகம் முழுதும் வணங்கும் வள்ளலான முருகன், அவன் செய்யும் செயல்கள் அனைத்தும் செந்தமிழில் உள்ளன. கையுறை கொண்டு அவனது பாதங்களை பணிய உண்மையான அன்புடன் பிரகாசிக்கும் எங்கள் தலைவனின் அருளால் அனைத்தும் கைகூடும். உலகம் உய்யும் வகையில் அருள் செய்வாயாக.